ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு ஒரு அற்புதம் காத்து கொண்டே இருக்கின்றது. இதை கேட்ட நீ ஒரு மணி நேரத்தில் உன்னுடைய மனம் விரும்பிய நற்செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. உன்னை எல்லா இடங்களிலும் துரதிர்ஷ்டம் துரத்துகின்றது என்று நீ எண்ணுகின்றாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னுடைய விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகள்தான் இந்த நிலைக்கு உன்னை இழுத்து சென்று விட்டன தங்கமே. கவலை வேண்டாம், எல்லாமே முடிவுறும். நான் எப்போதும் அதிர்ஷ்டசாலி இல்லை, நான் நினைத்தது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை, நான் மிகவும் துர அதிர்ஷ்டசாலி என்று உன்னை நீயே தாழ்த்தி பேசக்கூடாது தங்கமே. உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களை முதலில் தகர்த்துவிடு. எப்பொழுதும் என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்படவே முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது தங்கமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ வருந்தாதே. உனக்கு நான் ஒன்றை கூறுகின்றேன் கேள். அவர்களுக்காக தேவையில்லாமல் உன் கண்ணீரை வீணாக்காதே. இப்பொழுது நீ யாரை நேசித்தாயோ, யாரை விரும்புகின்றாயோ அந்த மனம் விரும்பிய உறவிடமிருந்து உனக்கு ஒரு நற்செய்தி வரப்போகின்றது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற முழுமையான மனதோடு முயற்சி செய். உன்னால் முடியும் என நம்பு தங்கமே. வெற்றி தானாகவே உன்னை வந்தடையும். இந்த அப்பாவின் ஆசியோடு அனைத்தும் உனக்கு இனிதாகவே நடைபெறும். உன்னுடைய மிக முக்கியமான பிரார்த்தனை ஒன்று இன்றே சற்றே நேரத்தில் நிறைவேறப் போகின்றது. நீ நன்றாக இருப்பாய். இது உன் அப்பன் முருகனின் சத்திய வாக்கு. என் பிள்ளையின் மகிழ்ச்சியை காணவே நான் என்றும் காத்து கொண்டே இருக்கின்றேன். உன் மனம் விரும்பிய உறவிடமிருந்து நற்செய்தி ஒன்று வரும். ஓம் முருகா.